நைட் நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் உங்கள் மொபைல் ஃபோனை தூக்கி குப்பையில் விட்டுறிஞ்சிருவீங்க. அதுக்கு முடியும் உங்கள் நிமையோ ஸ்டோரி போடணும்னா உங்கள் நேமா காம்பாக்ஸில் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சங்கவிகா அப்படிங்கிற பொண்ணு சும்மா வீட்டில் இருக்கும்போது மொபைலில் நம்பர்ஸை டயல் பண்ணிகிட்ருக்கா. அப்போ பர்டிகுலராக ஒரு நம்பரை டயல் பண்ணும்போது மொபைலில் are you sure அப்படின்னு கேட்குது. சங்கவிகா ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு ஓகே கொடுக்குறா. அப்படி கொடுத்ததும் அவளோட மொபைல் பயங்கரமாக ஹீட் ஆகுது. அதை தாங்க முடியாமல் ஃபோனை கீழே போட்டுட்டா. அந்த மொபைல் பக்கத்தில் கூட அவளால் நிற்க முடியல, அந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்குது. அதிலிருந்து புகை வேற வர ஸ்டார்ட் பண்ணிட்டு சங்கவிகா தண்ணி எடுத்துட்டு ஊத்தலான்னு வரா. அப்படி வந்த அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அங்கே ஃபோன் இல்லை, சங்கவிகா மாதிரி ஒரு பொண்ணு தான் உட்கார்ந்துருக்கா. அப்போ சங்கவிகா உடம்புலாம் மொபைல் ஹீட் ஆன மாதிரி ஹீட் ஆகுது. சங்கவிகா அப்படியே தலை சுற்றி உட்காந்துட்டா. அவ மேல இருந்து புகையா வருது. கொஞ்ச நேரம் கழிச்சு சங்கவிகா அவளோட மொபைல் ஃபோனாவே மாறி போயிட்டா.